ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசர செய்தி தங்கமே. ஏன்னா இப்போது நீ பதற்றத்தில் இருக்கிறாய். அதனால்தான் தக்க நேரத்தில் என் பிள்ளைக்காக இந்த வாராகி தாய் வந்துள்ளேன். நிச்சயமாக இதை கேட்டு முடிக்கும் நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். இந்த வாராகி தாயை நம்புவாய்தானே? நம்பினால் கேள், நம்பினால் நிச்சயமாக நடக்கும். கண்மணியே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டுமே, உன் வாராகித்தாய் நான் உனக்கு இருக்கிறேனே. மனம் தளரக்கூடாது, அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனைப் போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். என் பிள்ளை நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று நான் அறிய மாட்டேனா? கர்ணனைப் போல் அனைத்தையும் கொடுத்து விடுவாய், பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்குமே. இதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாயே. ஏன் நிழல் கூட மறைந்து விடுமே. கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு குழந்தையே, எல்லாம் இழந்தாலும் கலங்கக்கூடாது. உன் துயரங்களை போக்க இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன், பொறுமையாக இரு. வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைச்சிக்கோ. ஏன் எல்லாமே சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் இந்த வாராகி தாயை விட பெரிதாக எதுவும் இல்லை. வரும் கஷ்டங்களை உன்னால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிட்ட நீயே சொல்லிக்கோ. சொல்லித்தான் பாரேன், எங்கிருந்து தைரியம் இப்படி உனக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. கலங்காதே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும். எல்லாம் மாறும், நீ எதிர்பாராதது கூட நடக்கும். மிக மிக அவசரமான செய்தி என்ற இதைத்தான் சொல்ல வந்தேன். இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நீ வாழப் போகிறாய். அருமையான மகிழ்ச்சியான நிம்மதியான சிறப்பான வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போவாய்.
எப்போதும் இந்த வாராகித்தாய் உன்னையே தான் நான் கவனித்துக்கிட்டே வர்றேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன், நல்ல தெளிவை கொடுப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு சேர்ந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை இந்த வாராகி தாய் கூறுவேன். உன் வீட்டில் உனக்கு பாதுகாவலனாக இருந்து உன் அனைவரையும், உங்கள் அனைவரையும், உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து நிச்சயமாக இந்த வாராகித்தாய் உங்களை அரவணைத்து காப்பேன். உன் இல்லறத்தில் நல்லம் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் இந்த வாராகித்தாய் எச்சரிக்கை செய்வேன். உன் தேவைகளை அறிந்து அதை கொடுப்பேன். நான் உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் உன் மனதை தூண்டுவேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை அசிங்கப்படுத்தினார்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யார் உன் மனதை புண்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். இதுதான் உண்மை. விரைவில் பார், இந்த வாராகித்தாய் உன் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன நிம்மதியையும் தரப்போகிறேன். இது உன் வாராகித்தாயின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். உன் துயரங்கள் உன்னை விட்டு விலகிவிடும், உன் வியாதிகள் உன்னை விட்டு விலகிவிடும், உன் கடன் உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே இந்த வாராகி தாய் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பக்கூடாது நீ. உன் வாரத்தின் பெரும்பகுதியை இந்த வாராகித்தாய் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கோ. அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்படத் தொடங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகிவிடும். என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்படக்கூடாது. எல்லாம் நீ விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும். கண்மணியே, உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்து பார். நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். தேவையான பழைய நினைவுகளை மட்டும் நினைவில் வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல தேவையில்லை. உனக்கான அனைத்தும் நிறைந்தும் விஷயங்களாக உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமைப்படுகிறேன், ஆனந்தம் கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை இந்த வாராகி தாய் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து நல்லபடியாக வாழ வைப்பேன். நான் உன்னை மட்டுமே எண்ணி எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயே, அதற்காகவே என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்கிவிட்டேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் உன் கையில் கிடைக்கப் போகிறது, உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் இந்த வாராகித்தாய் நான் காப்பேன். தேவையில்லாததை உன்னை விட்டு விலகிப் போய் விடும்படி நான் செய்து விடுவேன். வாழ்க்கையில் நீ செய்யும் காரியங்களை கவனமாக செய்துவிடு. நீ ஒன்றை நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்று இல்லவே இல்லை. என்னைக்கும் பேசுவதற்கு முன்னும் கவனமாக யோசித்து பேச. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையில் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். சொற்களுக்கு நீதானே பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள், ஓட்டம் எல்லாமே. அன்று உன்னை தாழ்வு பெறச் செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூடாத முடியாத அளவில் இருப்பார்கள். இப்போது எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன் இந்த வாராகித்தாய். சோதனை வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கல்ல, போதனை செய்வதற்காகத்தான் வருது. போதனையை உணர்ந்தால் உனக்கு நூறு சதவீதம் சாதனையாக மாறும். வாழ்வில் என்ன நடக்குமோ என்று குழம்பாதே. வாழ்வில் லட்சியமும் அதை அடையணுங்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக என் பிள்ளைக்கு இருக்கணும். அதே சமயம் எதையும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் வேண்டும் தங்கமே. உனக்கென விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு என்னைக்குமே வீணாகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக, மிகச் சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.